மரியாதைக்குரிய சசிகலா மேடம் அவர்களே, நான் ஒன்னே ஒன்று சொல்லி சிறிதுடன் நான் விடைபெறுகிறேன். நான் 98லேயே நம் மருதுபாண்டியர் புகழை போற்ற வேண்டும் என்று நான் மருதுபாண்டியர் அக்காவாக இறங்கினேன். அன்று தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினத்தில் மருதுபாண்டியர் யார் என்றே தெரியாது. யார் இவர், இரண்டு பேர் கத்தியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொன்னார்கள். முதல் முதலில் நான் ஸ்டாம்பு வெளியீட்டு விழாவுக்கு சென்று அங்கு ஸ்டாம்பு வெளியீட்டை வெளியிட்டார்கள். ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டார்கள். கருப்பையா அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். அன்று நான் கலந்து கொண்டேன். அதன் பிறகு மருதுபாண்டியர் சிலை சிறப்பு விழாவில் சீரும் சிறப்புமாக மருதையில் நடத்தினார்கள். அங்கு இங்கிருந்து 260 வண்டிகளில் சென்றிருந்தேன். பொய் சொல்லவில்லை, உண்மையிலே இங்கிருந்து நாங்க அறந்தாங்கில லாஸ்ட் வண்டி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வண்டி காரைக்குடியில இருந்துச்சு. எதுக்காக போயிருந்தோம்? நம்ம சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டு சேர்க்க வேண்டும் என்றுதான் அந்த விழாவுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அங்கே நடந்தது என்னவென்றால் அதை அரசியல் விழாவாக மாற்றிவிட்டார்கள். நாங்கள் எதுக்காக சென்றோமோ அதை விட்டுவிட்டு வேற வேற கருத்துக்களை பேசி 260 வண்டிகளை நாங்கள் சென்றதில் எங்களுக்கு ஒரு சுணக்கத்தை உருவாக்கினார்கள். நான் மீண்டும் சொல்கின்றேன், நான் எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, என் உடலில் ஓடுகிற ரத்தம் மருது ரத்தம் என்று நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். நான் எதற்காகவும் அரசியல் கட்சியிடம் போகவில்லை. அங்கு சென்றாலும் நான் மூவேந்த முன்னணி கழகத்தில் நம் இனத்தை சார்ந்த ஒரு தலைவனிடம்தான் நான் கை கட்டி நின்றிருக்கிறேன் தவிர வேற யாரிடம் நான் கை கட்டவில்லை. அவரும் நம் இனத்தை சேர்ந்தவர். அவர் இன்னைக்கு மீனாட்சி மிஷன் என்ற ஆஸ்பத்திரி வைத்து பல பேருக்கு பல சலுகைகளை செய்து கொண்டு வருகிறார். நன்கு அறிவீர்கள் நீங்கள். மரியாதைக்குரிய டாக்டர் சேதுராம் அவர்கள், அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் போனது சும்மா இல்லை. நம்ம இப்ப எப்பவுமே அகமுடையார் மருதுபாண்டியன் என்று சொல்லி புகழை சொல்லிக்கொண்டே இன்றைக்கு கூட்டம் லட்சக்கணக்கான பேர் வந்திருக்கிறீர்கள். இது இன்றுடன் முடியக்கூடாது. நம் வருங்காலத்தில் சட்டமன்ற தேர்தலில் நம் இனத்தில் நிற்கிறவருக்கு உங்க கை போய் இணைய வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கிறேன். அதில் நான் ஒருவனாக இருப்பேன் என்று அந்த மருதுபாண்டியரிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் கையில் தான் இருக்கிறது. நான் இருப்பனா இருக்க மாட்டேனா என்று தெரியவில்லை. இருந்தாலும் நான் யாரையும் நம்பி இருக்கவில்லை. நம் இனத்தை நம்பிதான் நான் என்று இருப்பேன் என்று சொல்லி உங்களுக்கு எதுவென்றாலும் என் உயிரையும் தர தயாராக இருப்பேன் என்று சொல்லி உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். இதுபோல் இங்க வந்திருக்க கூட்டம் எல்லாம் மரியாதைக்குரிய செந்தில், நான் மருதுபாண்டியரை விட்டு மூவேந்த முன்னணி கழகத்துக்கு போகும்போது அன்று இரவு எனக்கு தூக்கமே இல்லை. நம்ம இவ்வளவு புகழாக கொண்டு வந்ததை யார் இந்த புகழை ஓட்டி செல்வார் என்று. அதே போல் ஒருத்தர் என் பேரிலே வந்தார், ஸ்ரீபதி செந்தில் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மருதுபாண்டியரை புகழை சொல்கிறார் என்றால் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரோட ஒத்திருக்கிறார்கள் நெருங்கி 20-30 பையன்ங்க மருதுபாண்டிய இனத்தை சேர்ந்தவர்கள். 60 நாட்களாக அவருடன் கடுமையாக உழைத்திருக்கார்கள். நீங்க சும்மா நினைக்கலாம், ஏதோ லைட்டை போட்டாரு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய மேடை அமைச்சிருக்காரு. அவர் பட்டப்பாடு கொஞ்ச நெஞ்சம் கிடையாது, அவருக்கு எதிர்ப்பு கொஞ்ச நெஞ்சம் கிடையாது, அவருக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கிடையாது. ஏன் காவல்துறை ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க? அதான் எனக்கு சங்கடமா இருக்கு. நான் எந்த கட்சியில இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படுறது கிடையாது. ஒத்துழைங்க. நம்ம சமுதாயம் முக்குளத்தில் ஒரு சமுதாயம் ஒரு மீட்டிங்கை நடத்தக்கூடாதுன்னு ஏதோ கட்டளை இருக்கா? எது வேதனை வாக்கா? கேட்கிறேன் நான் உங்களை. என்னென்ன மிரட்டல் உருட்டல் விட்டீர்கள். ஆனா கூடுற கூட்டம் கூடிதான் சென்றோம், பேசுறவர்கள் பேசிதான் செல்வோம் என்று நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். எதுக்கும் அடங்க மாட்டார்கள் அகமுடையார் இனம், எதுக்கும் பயப்பட மாட்டார்கள் அகமுடையார் இனம். அடங்கி ஆளுவோம். ஆனா அடக்க நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நாங்கள் அடங்க மாட்டோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.